அந்தமான் கடலில் நிலவும் காற்றழுத்தம் வலுப்பெறுவதில் தாமதம். இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில் தெற்கு வங்கக்கடலில் புயல் உருவாகும் என தகவல். சென்னை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மிக கனமழைக்கு வாய்ப்பு. ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது வானிலை ஆய்வு நடுவம். நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் தொடர் மழை காரணமாக அணைகள் வேகமாக நிரம்பி வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. சமூக நீதி வழங்குவதில் வன்னியர்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் திமுக அரசு துரோகம் செய்துள்ளதாக anbumani ramadoss குற்றச்சாட்டு. விசாரணை ஏதுமின்றி வாக்காளர் பட்டியலில் இருந்து யாருடைய பெயரையும் நீக்க முடியாது என தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் விளக்கம். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக பதவியேற்றார் சூரியகாந்த். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு பிப்ரவரி வரை பொறுப்பு வகிப்பார் என தகவல். புதிய தொழிலாளர் சட்டங்கள் குறித்த பிரச்சினைக்கு தொழிற்சங்கங்களை அழைத்து பேசி நடுவண் அரசு தீர்வு காண மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். காவிரி பாசன மாவட்டங்களில் வயல்களில் தேங்கி நிற்கும் மழை நீரால் நெற்பயிர்கள் சேதம். அரசு உரிய இழப்பீடு வழங்க விவசாயிகள் கோரிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் போலிப்பாக்கத்தில் இடிக்கப்பட்ட நலவாழ்வு நடுவ கட்டடத்தை விரைந்து கட்டித்தர பொதுமக்கள் கோரிக்கை.